அந்த நேரம் இந்த நேரம். அதற்கடுத்து நினைவு பரிசாக திரு ராஜு கோச் பயிற்சியாளருக்கு அவர்களுக்கு நினைவு பரிசு தருகிற நேரம். நல்ல பலத்த கரவொலி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார்கள். ராஜ் அவர்களுக்கு பயிற்சி தந்த அப்படி இருக்குமா அருமை. அடு பலத்த கரவொலியோடு தங்கையை வாழ்த்துகிறோம்.
நான் கார்த்திகா, கண்ணகி நகர். முதல்ல நம்ம மினிஸ்டர் சார் மா சுப்பிரமணியம் சாருக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் எம்எல்ஏ சார் ரொம்ப நன்றி சார். இங்கே ஒரு பெரிய ஒரு மக்களை கூப்பிட்டு எனக்கு நம்ம கண்ணகி நகர் மக்கள் முன்னாடியே என்னை கூப்பிட்டு மரியாதை செலுத்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இவ்வளோ பேர் வருவீங்க நான் நினைக்கவே இல்லை. அப்புறம் போலீஸ் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சார். நம்ம கண்ணகி நகரில் இவ்வளோ ஒரு நல்ல ஒரு பணியாற்றுறீங்க. நம்ம மக்கள் எல்லாரும் அமைதியாக உட்காந்துருக்காங்க. அப்புறம் லைட் செட்டிங்லாம் சொன்னாங்க. ரொம்ப நன்றி அண்ணா. இன்னும் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க எல்லாருமே, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இப்போ நான் வைஸ் கேப்டனாக போயிருந்தேன் நான் இந்தியா டீமுக்கு. நம்ம கோல்டு வின் பண்ணிட்டோம் இந்தியாக்காக. தமிழ்நாடு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் என்னை கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு ரொம்ப பாசிட்டிவாக பேசினாங்க. நம்ம கண்ணகி நகர் எப்படி இருக்குது அப்படிலாம் கேட்டாங்க. இன்னும் என்னென்ன உதவிகள்லாம் தேவை அதெல்லாமே செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கண்ணகி நகரில் என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாமே நம்ம சேர்ந்து கேட்டு நம்ம கண்ணகி நகருக்கு வாங்கி தருவோம். அப்புறம் ரொம்ப ரொம்ப என்னுடைய லைஃப்பில் ஹெல்ப் பண்ணது நம்ம சிவமணி சார், அப்புறம் நம்ம வேல்முருகன் சார். அவங்க பேரெல்லாம் எனக்கு ரொம்ப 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 என்னை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி சார். இது நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க. இது ஒரு கஷ்டமும் எனக்கு தெரிஞ்சதே இல்லை. முழு கஷ்டம் எல்லா போராட்டமும் எங்கள் கோச் ராஜு சாருக்கு தான் தெரியும். அதனால் ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம கண்ணகி நகரில் இருக்க அண்ணனுங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஆனஸ்ட் அண்ணா, செல்வாண்ணா, ஹுசேன் அண்ணா, எல்லாருமே இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பேர்லாம் சொல்லணும். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மீடியா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம கண்ணகி நகரில் என்னென்ன தேவை இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம சேர்த்து பெற்றுவோம். அடுத்து முதல்ல என்னோட இலக்கு வந்து நம்ம கோச்சோட இலக்கு, என்னோட இலக்கு இல்லை, நம்ம கோச் மாதிரி இருக்க அண்ணனுங்க எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, வெளியிலலாம் வேலைக்கு போனால் நிறைய கார்டு, அந்த ஆதார் கார்டு காமிச்சாதான் கண்ணகி நகர் இருந்தாலே நம்மளை வேலைக்கு எடுத்துக்க மாட்றாங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். இப்போ எல்லாரும் தைரியமா சொல்லுங்க, நான் கண்ணகி நகர். எல்லாரும் என்ன சொல்லுவீங்க?
நம்ம சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே நம்ம ஆதார் கார்டு அட்ரஸை மாத்த ட்ரை பண்ணிட்டு இருந்தோம். இன்னும் நம்ம அண்ணனுங்களால முடிஞ்சுது, நம்ம அக்காங்களால முடிஞ்சுது. இந்த- என்னன்னா நம்மளுடைய நம்மளுடைய எல்லா மா எல்லாத்தையுமே மாத்துறதுக்கு நம்ம அண்ணனுங்களால முடிஞ்சுது. ஆனாலும் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தாங்க. ஆனா எங்க கோச் வந்து அது எல்லாத்தையும் மாத்தி காட்டினாரு. ஒரு பிளேயரை இந்தியா விளையாட வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். எங்க கோச் வந்து அஹ், ஒரு பர்சன் கூட என்ன நெகட்டிவா எதுவுமே என்கிட்ட எடுத்துட்டு வரவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல் பாசிட்டிவாக தான் சொல்லி தருவார். இத்தனைக்கும் ஸ்போர்ட்ஸ் மட்டும் லைஃப் இல்லை, இது எஜுகேஷனும் லைஃப்னு சொல்லிட்டு எங்கள் டீம்லேயே ஷாலினி பிரியா ஐஏஎஸ், அப்புறம் ஜெயஸ்ரீ ஐஏஎஸ், சிவசக்தி பிரியா ஐஏஎஸ், அவங்க மூணு பேருமே இப்போ அறம் ஐஏஎஸ் அகாடமியில் படிக்கிறாங்க. அது எல்லாமே எங்கள் கோச் ராஜு சாரால் தான். அதனால ரொம்ப நன்றி ராணா. மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம ஃபர்ஸ்ட் மாறணும். நம்ம ஏற்கனவே நல்லா தான் இருக்கோம். நம்ம ரொம்பவே நம்ம கண்ணகி நகரை கரெக்டாக வச்சிருக்கோம். இப்போ நம்ம தமிழ்நாடு அமைச்சர் எல்லாருமே வந்து நமக்கு நிறைய நல்லது செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம இதை இன்னும் சீரும் சிறப்புமா நம்மளோட கண்ணகி நகரை வச்சு இந்த மாதிரி வர உதவிகளை கரெக்டாக யூஸ் பண்ணி எஜுகேஷன்லையும் ஸ்போர்ட்ஸ்லையும் எல்லா துறைகள்லையும் நம்ம ஜெயிச்சு காட்டினாதான் நம்ம கண்ணகி நகரோட பேர் இன்னமும் அப்படியே உயரத்துக்கு போயிட்டு இருக்கோம். நம்ம நம்ம எல்லாரும் சேர்ந்து தான் இதை பண்ணணும். அதே மாதிரி இளைஞர்கள் எல்லாருமே டிசிப்ளினாக இருங்க, ரொம்ப ஃபோக்கஸாக இருங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இந்த யூனிவர்ஸ்னு ஒரு கான்செப்ட் இருக்கு, அது எங்க கோச் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அது அவ்வளோ இதுவாக ஒர்க் ஆகுது. ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன், நம்ம என்ன நடக்கிறோம், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறான்னு சொல்றாங்க. அதெல்லாம் உண்மை. ஏன்னா நான் எயித்து படிக்கிறப்ப எங்க கோச் எனக்கு சொன்னாரு, இந்தியா விளையாடணும் இந்தியா விளையாடணும்ட்டு. அப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியாது, இந்தியானா என்னன்னு தெரியாது, ஃபர்ஸ்ட் கபடினாலே என்னன்னு தெரியாது. அக்காங்களாம் மெடல் வாங்கிட்டு வருவாங்க, அதை பார்த்து தான் போய் விளையாடணும்னே ஆசைப்பட்டு அந்த மாதிரி மெடல் வாங்கணுமேன்னு தான் போனேன். ஆனா இப்ப இந்த இடத்துல வந்து நிப்பேன் நான் நினைச்சே பார்க்கல. இது எல்லாத்துக்குமே அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் ரொம்ப ரொம்ப எனக்கு உத உதவி இருக்கு. ஏன்னா நான் சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப திங்கிங் எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் இன்னும் விரிவா எங்க கோச் நல்லா சொல்லுவாரு. ரொம்ப நன்றி.